ஏ ரவுடி நாயி, ரவுடி ரவுடி ரவுடி, ஏ ரவுடி, ஏ ரவுடி ரவுடி கூட கூட அடிப்பா. ரவுடி பேபி. என்ன கூட கூட அடிக்கிற, கூட கூட அடிக்கிற, தேடி வர. அம்மாவை அடிச்சிருவியா? அம்மா அடிச்சிருவியாடி நீ? பாஞ்செல்லாம் கடிக்க வர, பாஞ்சு கடிச்சிருவியா? அம்மாவை பாஞ்சு கடிச்சிருவியா நீ? கொன்னுடுவேன் கொன்று. செல்லம் செல்லமாடி நீ, நீ செல்லமாடி. மியா குட்டி, செல்லக்குட்டி, செல்லம். இவ சரியான செல்லம். எங்கே இறங்கிட்ட? அம்மா காலை கடிச்சிடாதடி. எங்கே போகிற மியா? இது என்னது? ஐயோ, எங்கடி போகிற? ஆ, எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? எங்கே?